Chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild. Now the morning is the afternoon, we lay awake in bed. The glass so loud as the hours pass, we're gonna do it all again. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be, we're gonna, we're gonna be two hearts running wild. The moonlight, the summer sky, it was the best we ever had. And we'll stay young forever. We'll never have regrets. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the
என் இனிய தமிழ் மக்களே, மலேசிய வாழ் என் தமிழ் சொந்தங்களே, பந்தங்களே, இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வது ஒரு வித்தியாசமான என் தோழி என்னுடைய கடை ஓப்பனிங். எனக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் ரொம்ப வடிவு என் நெருங்கிய தோழி, ஒரு அற்புதமான இதயம் உள்ளவள். இன்று இந்த கடையை திறந்து வைப்பதிலே நான் பெருமை அடைகிறேன். இதை போல் வருடா வருடம் இது மிகச் சிறப்பாக இந்த பொட்டிக்ஸ் டெய்லரிங் வளர வேண்டும். நான் வடிவை ஒவ்வொரு வருஷத்திலும் ரெண்டு முறையாவது வந்து சந்திக்க வேண்டும் என்று ஒரு ஆர்வம் இருக்கிறது.
இதயம் சுத்தமாக இருக்க வேண்டும் மனிதனுக்கு. இந்த கடை ஓப்பனிங்கில் எனக்கு பிடித்தது என்ன, வடிவினுடைய சுத்தமான இதயம். என் நண்பர் குணசேகரன் அமைச்சர் தன்னுடைய பெரிய தகுதியை எல்லாம் அவர் பார்த்து வருவதில்லை. இருந்திருந்தால் இங்கே வந்திருக்க மாட்டார். நான் ஒரு அமைச்சர் என்ற அடையாளமே இல்லாத ஒரு எளிய மனிதன் குணசேகரன். ஸோ என்ன என்ன என் நண்பன் சுரேஷ் காமாட்சி இதிலே கலந்து கொண்டு இருக்கிறார். இப்படி நான் உட்கார்ந்து பேசுவதே அதிசயம். நான் மாட்டேன். ஆனாலும் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தும் கூட வடிவினுடைய இந்த திறப்பு விழாவுக்கு வந்ததற்கு நான் பெருமை அடைகிறேன். ஏதோ ஒப்பனைக்காகவோ சம்பிரதாயத்துக்காகவோ நான் சொல்லவில்லை. என் வடிவு படிப்படியாக முன்னேறி அடுத்து நான் சந்திக்கும் போது சென்னையிலே மிகப்பெரிய பொட்டிக்ஸ், மிகப்பெரிய பொட்டிக்ஸ் வடிவினுடையது அப்படிங்கிறதுக்கு நான் வந்து நிறைய அது ஒரு ஒரு விழாவாக எடுக்கலாம் ஒரு இடத்து. ஏன்னா எங்கிருந்து வந்து எங்கே பிஸ்னஸ் பண்ணுவாங்க. தன்னம்பிக்கை என் தோழி அது உண்டு. நிச்சயமாக சிறப்பாக இருப்பார். இங்கு வந்திருக்கிற மனிதர்களை பார்த்தாலே தெரியும் வடிவுக்கு இந்த குறுகிய காலத்தில் எவ்வளவு நண்பர்களா. மலேசியாவில் இருக்கலாம், தமிழ்நாட்டில் கிரேட். வாழ்க வளமுடன். இங்கே அவங்க ஆளாளா என் ஹீரோயின் ரொம்ப நல்ல சிரிப்பில் பாருங்க, ஒரு சுத்தமாக இருக்கும். அடேங்கம்மா, சூப்பர். ஸோ என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் இந்த கடை போட்டி செய்கிறதுக்கு. அமைச்சர் குணசேகரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அவருக்கு என்னுடைய வாழ்த்து சொல்லி. சுரேஷ் காமாட்சி அதெல்லாம் முக்கியம். இன்னும் கொஞ்சம் விட்டிருந்தால் சென்னையை மொத்தமாக கூட்டி வந்திருப்பார். நல்ல மனித மனுஷி, நல்ல இதயம். நான் இவ்வளவு நேரம் இங்கே கழிப்பதே என்னுடைய தோழிக்காகத்தான். காமாட்சி பேசுகிறேன். வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்கள்.
வடி அவர்கள் வந்து மலேசியாவில் வந்து இந்த பொட்டிக் ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்க அமைச்சர் சொன்னது மாதிரி அங்கே நிறைய தொழில்கள் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இங்கே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஆர்வத்தில் வந்திருக்காங்க. இந்த இந்த கடை வந்து பெரிய லெவலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனையும் இயற்கையும் வேண்டிக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நாங்கள் படங்களில் பார்த்து வியந்த நிறைய ஆர்டிஸ்ட், நான் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுனால நான் நிறைய ஆர்டிஸ்ட்டை பார்த்து வியந்திருக்கேன். அந்த மாதிரி சூப்பரான ஆர்டிஸ்ட்டை எங்கள் எல்லாருக்கும் கொடுத்த இயக்குனர் சிகரம் ஐயா உங்களுக்கு வணக்கம். அப்புறம் எல்லாரும் வந்து சாரை வந்து மிஸ்டர் குலசேகரன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு இவங்களை வந்து வைபியாக தான் தெரியும். நாங்கள் அவங்கள அப்படி தான் கூப்பிடுவோம், வைபி சார்னு. So such a good soul. இவ்வளோ ஒரு மேன் ஆஃப் சிம்பிளிசிட்டியை நான் பார்த்ததே கிடையாது, டு பி ஃப்ராங்க். ஸோ அவங்களுக்கும் அவங்களோட மிஸ்ஸஸ் அவங்களுக்கும், ப்ளஸ் இங்கே பொட்டிக் ஓனர் வடியக்கா வடியக்கா அவங்களுமே வந்து சார் சொன்ன மாதிரி she is such a good soul, ரொம்ப ஸ்வீட் பர்சன். அவர் என்ன சொல்கிறது, ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு இந்த பந்தாலாம் எதுவுமே கிடையாது, யாருக்குமே எதுவுமே கிடையாது. அதனால தான் இவ்வளோ பர்சன்ஸ் வந்து இங்கே எவ்வளோ குறுகிய காலத்தில் இவங்களுக்காக வந்து நிற்கிறாங்க. Such a kind hearted. Thank you so much. இந்த மாதிரி ஒரு அழகான ஈவெண்ட்டுக்கு ஒரு அழகான மாலை பொழுதில் என்னை இங்கே கூப்பிட்டதுக்கு, உங்கள் எல்லாரையும் வந்து சந்திச்ச சந்திச்சதில் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பிஸ்னஸ் இன்னும் மேல் மேலும் வளரணும். Thank you so much. Thank you வடிகா.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் வடிவாக்கா பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப அவங்களோட பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆக ஹார்ட்டி விஷஸ் டு you வடிவாக்கா. இங்கே இருக்க எல்லாருக்குமே என்னுடைய ஈவினிங் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். So thank you so much.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னோட அழைப்பேற்று வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் சொல்கிறாங்க நான் போல்டான பொண்ணு, நான் தான் அதெல்லாம் செஞ்சேன்னு. அப்படி இல்லை. இந்த ஊரில் உங்களோட சப்போர்ட்னால தான் இவ்வளவும் நான் செஞ்சேன். முக்கியமாக டெல்லி பாபு சார்,
ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. நன்றி.
அப்புறம் சுரேஷ் காமாட்சி.
ஆமாம், நன்றி.
எதுனாலும் அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி தான் எல்லாமே செஞ்சேன். இன்னமும் இந்த கடை திறக்கிற நோக்கம் எனக்கு என்னென்னா, இங்கே உள்ள சிங்கிள் சிங்கிள் மதர்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இருக்கீங்களே, உங்களுக்குலாம் டெய்லரிங்னு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் கொடுக்கணும் அப்படின்னு என்ற ஒரு எண்ணம். ஏன்னா என் ஊரில் அதை நான் தான் அதை தான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி இங்கேயும் நம்ம இங்கேருந்து தானே நாங்கள் அங்கே போனோம். சரி, ஏன் நம்ம இந்த ஊரில் ஒன்று செய்யக்கூடாதுன்னு ஒரு சின்ன ஒரு எண்ணம்.
எண்ணம்.
ஸோ இன்னும் நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தொ கடை திறக்கலாம், நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். நன்றி.